கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே பாஜக தலைமையிலான கூட்டணியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பி எஸ் ஆகியோர் இணைந்தனர். இதனால் தென் மாவட்டங்களான மதுரை, ராமநாதபுரம், நெல்லை, கன்னியாகுமரி, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இதன்பின் கடந்த மாதத்தில் ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரன் இருவரும் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறினர். அதேபோல் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் sengottaiyan கடந்த மாதம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கலக குரல் எழுப்பினார். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பத்து நாட்கள் கெடு விதித்தார். செங்கோட்டையனின் இந்த முயற்சிக்கு ஓ பி எஸ், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆகியோர் ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி sengottaiyan வகித்து வந்த அத்தனை பதவிகளில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார். இதன்பின் sengottaiyan Delhi சென்று மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் அமித்ஷா ஆகியோரை நேரில் சந்தித்தார். இந்நிலையில் விடுதலை போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜை விழாவையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பசும்பொன்னில் உள்ள தேவரின் நினைவிடத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் sengottaiyan ஆகிய இருவரும் மதுரையில் இருந்து பசும்பொன்னுக்கு ஒரே காரில் பயணித்துள்ளனர். அமமுகவின் பொதுச் செயலாளரான டிடிவி தினகரனும் அவர்களுடன் இணைய உள்ளதாக தகவல் தெரிகிறது. மூவரும் இணைந்து சசிகலாவை சந்தித்ததாக கூறப்படுகிறது. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என sengottaiyan தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஓ பி எஸும் செங்கோட்டையனின் இந்த கருத்தை வரவேற்றிருந்தார். இது தொடர்பாக செங்கோட்டையனை சந்திப்பேன் என்று ஓ பி எஸ் கூறியிருந்த நிலையில் இந்த சந்திப்பு தற்போது நடந்துள்ளது. அதே நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் நினைவாலயத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முத்துராமலிங்க தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஓ பி எஸ் sengottaiyan ஒரே காரில் பயணிப்பது குறித்து தமக்கு தெரியாது எனவும் இருவரும் பசும்பொன்னிற்கு வந்து சென்ற பின்னர் பதில் கூறுவதாகவும் விளக்கமளித்தார். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்ணாக கொண்டு வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர் என கூறிய எடப்பாடி பழனிசாமி முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதனால் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை தனியாக புதிய அணியை உருவாக்குவதற்கான அச்சாரம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இவர்கள் மூவரும் பசும்பொன் சென்று தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் வகையில் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அலை இன்னும் தீவிரமடைய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் பசும்பொன்னுக்கு மூவரும் ஒன்றாக செல்லும் பட்சத்தில் பின்னர் சசிகலாவையும் சந்திக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இதனால் இன்னும் சில நாட்களில் அரங்கேற உள்ள அரசியல் புயலுக்கான ஒத்திகையாக இவர்களின் சந்திப்பு அமையலாம் என்றும் கருதப்படுகிறது. இதனை எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிப்பார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.